வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். ஏன் இவ்வளோ சுந்தர் வந்தார்? சுந்தர்
ஆ.
அஹ் பொறியாளர் சுந்தர், மதுரை பொறியாளர், மறை மதுரை பொறியாளர்.
ஆ ஆ. மதுரை மதுரை.
இவ்வளவு நேரம் கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் பேசணுமே, நிறைய ஐம்பது நிமிஷம்.
நாலரை மணிக்கு ஆயா?
ஆமா,
ம்.
நாலரை மணிக்கு ஆரம்பிச்சு அஹ், நாலு நாலு நாற்பதுக்கு ஆரம்பிச்சேன்.
ஆ.
நாலே காலு கூப்பிட்டுருக்காரு. அப்போ வந்து நான் வந்து இந்த விண்வெளியில குடியேற டய டயக்ராம் போட்டுட்டு இருந்தேன்.
ஆ.
ஸ்பேஸ் டெவலப்மெண்ட்டு டயக்ராம், ஸ்பேஸில் எப்படி குடியேறதை பற்றி டயக்ராம் போட்டுட்டு இருந்தேன்.
ம்.
நிறைய செய்திகளை அது கொடுத்து ஸ்பேஸிலோட வேக்கம் வேக்கம் ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா அவுட்டர் ஸ்பேஸில் வேக்கம் இருக்கு.
ஆ.
அந்த ஸ்பே அந்த வேக்கமை பயன்படுத்தி நம்ம ஸ்பேஸ் ஸ்டேஷனில் வந்து தேர்ட்டி டிகிரி ப்ரெஷர் இருக்குது. இந்த தேர்ட்டி டிகிரி ப்ரெஷரும் மைனஸ் ப்ரெஷர் ரெண்டையும் வச்சு நான் வந்து என்ன பண்ணலாம்னா ரொட்டேட்டிங் பண்ணலாம், டர்பினை ரொட்டேட் பண்ணலாம்.
ஆ.
அதுக்காக டிசைன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ லேட் ஆயிடுச்சு.
ஆ.
அதே நான் வேக்கம் வந்து நேச்சுரலாகவே வேக்கம் எக்ஸ்பென்ஷன் இருக்குது, வேக்கம் எக்ஸ்பென்ஷன் இருக்குது.
ஆ.
அதில் வந்து ஒரு சேம்பர் உருவாக்குறது, அதாவது அங்கே ஒரு ஆர்டிஃபிஷியல் சேம்பர் உருவாக்கி அதில் ஹண்ட்ரட் அது நூறு லிட்டர் தண்ணி வச்சிடுறது. நூறு லிட்டர் தண்ணி வச்சிட்டோம்னா ஜீரோ டிகிரில எக்ஸ்பேண்டிங் ஆயிரும். ஜீரோ டிகிரியில்
பென்ஷன் ஆகும். ஆ.
எக்ஸ்பென்ஸ் ஆகிறப்ப அந்த அது வந்து ரிங் டைப் டியூப்ல கொண்டு வந்துடணும். ரிங் டைப் டியூப் ஒரு ஒரு வந்து பைப் லைன் வந்து ரிங் மாதிரி கொண்டு வந்துடணும். பைப் லைனை ரிங்கு மாதிரி.
ஆ.
ஒரு எண்டு வந்து ஒரு எண்டு வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போகும், ஒரு எண்டு வந்து அவுட்டர் ஸ்பேஸு எம்டி ஸ்பேஸுக்கு போயிடும்.
ஆ.
எம்டி ஸ்பேஸில் வந்து ஒரு பாக்ஸ் இருக்கும். எம்டி ஸ்பேஸில் அவுட்டர் அது பயங்கர ப்ரெஷர் பாக்ஸ் இருக்கும், பயங்கர வேக்கும் ப்ரெஷர் வேக்கும் ப்ரெஷர் இருக்கும். ஆல்ரெடி ஆல்ரெடி வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேக்கம் வந்து ப்ரெஷர் ஹெவி ப்ரெஷர் இருக்கும்.
ஆ.
அந்த ஒரு வினாடி கூட மனிதன் வெளியே இருக்க முடியாது.
ஆ.
அஹ் ஒரு வினாடி கூட ஸ்பேஸ் ஸ்டேஷன் வெளியே வந்தானே உடம்பு உப்பி வெடிச்சு செதறி தூள் தூளா போயிடுவான்.
ஆ.
அப்ப இந்த கான்செப்டை வச்சுக்கிட்டு நம்ம அவுட்டர் ஸ்பேஸ்ல ஹண்ட்ரட் நூறு லிட்டர் தண்ணி வச்சோம்னு வச்சுக்கோங்க,
ம்.
அந்த சேம்பர்ல வச்சோம்னா எக்ஸ்பென்ஷன் ஆயிரும்.
ம்.
எக்ஸ்பென்சிவ் ஹை ப்ரெஷர்ல வெளியே வரும். அதான் லோ இன்புட்டு ஹை எக்ஸ்பென்சிவ். அது வேக்கம் ஆல்ரெடி இங்கே இருக்கிறனால வேக்கம் ஆல்ரெடி இருக்கிற ஹை எனர்ஜி அங்கே இருக்கும். அப்போ என்ன இந்த வாட்டர் வந்து ஜீரோ டிகிரிலேயே எக்ஸ்பென்ஸ் ஆயிரும்.
ஆ.
ஜீரோ டிகிரிலேயே
வெளியே வந்துடும் இப்போ.
ஆமா, நீங்க எர்த்துல தான் ஹண்ட்ரட் டிகிரி வேணும், பூமியில தான் நூறு டிகிரி, பூமியில தான்
நூறு.
இமயமலைக்கு போனோம்னா அறுபத்தஞ்சு டிகிரி.
ஆ.
உயரம் போக போக உயரம் போக போக நீங்க டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும், ப்ரெஷர் குறையும்.
குறையும்.
ஆ.
அ- அதே டெம்பரேச்சர் தான். அது அறுபத்தஞ்சு டிகிரிலையும் அதே வேக்கம் ப்ரெஷர் வரும், ஹண்ட்ரட் டிகிரிலையும் அதே இன்புட் குறைஞ்சிது, இன்புட் குறைஞ்சிட்டே போகும்.
ம்.
இன்புட்டு
குறையும்.
இப்போ இமயமலையில தண்ணி சூடு பண்ணா அறுபத்தஞ்சு டிகிரில சூடு. அப்ப அறுபத்தஞ்சு டிகிரில இமயமலை தண்ணி கொதிச்சிருங்க. எங்க நம்ப முடியுதா உங்களால?
அதான் அதான் முடியாது.
நீங்க பள்ளிக்கூடத்துல சொல்லியிருக்கிறீங்க, பள்ளிக்கூடத்துல நூறு டிகிரில தண்ணியில கொதிக்கும், நூறு டிகிரி அது தரைக்கு தான் பொருந்து, இமயமலைக்கு பொருந்தாது.
ஆமா. ஆ.
இமயமலை அறுபத்தஞ்சு டிகிரியில.
அறுபத்தஞ்சிலே கொதிய நிலைக்கு வந்துரும்.
ஆமா, நீங்க விண்வெளியில் ப- நீங்க ராக்கெட்ல போனீங்கன்னு வச்சீங்களா, ராக்கெட்ல போனா பத்து டிகிரி,
ஆ.
ஸ்பேஸுக்கு போயிட்டீங்கன்னா ஜீரோ டிகிரி. ஸ்பேஸ் போயிட்டீங்கன்னா
zero.
input input low, input high efficiency.
ஆ.
அப்ப நீங்க என்ன பண்றீங்க, ஸ்பேஸ் ஸ்டேஷனை வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனை வந்து எப்பயும் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி டெம்பரேச்சர் இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி
இருக்கும். ஆ.
மனுஷன் வாழணும் இல்லையா?
ஆமாமா.
மனுஷன் ஜீரோல நீங்க வேக்கம்ல வாழ முடியாது, புரியுதா?
ம்.
வி- விண்வெளியில வாழ முடியாதுங்க, விண்வெளியில.
வாழ முடியாது.
ஆனா ஸ்பே- விண்வெளியில வீடு கட்டிட்டீங்க இல்லையா?
ஆமா.
அதை வந்து வீடு மா- பூமியில இருக்கிற மாதிரி அங்க கட்டிட்டான். அதனால வந்து இந்த ப்ரெஷர் அந்த ப்ரெஷர் கனெக்ட் பண்ணிட்டோம்னா, அப்ப வந்து இப்ப இந்த ப்ரெஷர் அந்த ப்ரெஷர் கனெக்ட் பண்ணோம், ஆர்டிஃபிஷியல் என்னன்னா அது பெர்பெச்சுவல் மோஷன் மிஷின் மாதிரி ஆயிரும், பெர்பெச்சுவல் மோஷன் மிஷின் மாதிரி மாறிடும்.
ம். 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 ஆ.
இது வந்து குவாண்டம், இது விண்வெளியில சாத்தியம், பூமியில சாத்தியம் இல்லை.
ஆ.
ஆனா சிம்பிள், ரொம்ப சிம்பிள். என்னது, செலவு ரொம்ப கம்மி.
ம்.
இப்ப நம்ம வந்து சுவாசம் பண்றோம் இல்லையா? நம்ம சுவாசம் பண்ண இப்ப நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லங்ஸ் இருக்கு, லங்ஸ் இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
லங்ஸ் வந்து ப்ரெஷர்ல தான் வேரி ஆகுது. லங்ஸ் வந்து அட்மாஸ்பியர் ப்ரெஷர் வந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இருக்கும், நம்ம உடம்புல கார்பன் இருக்கும்.
ஆ.
கார்பனை வெளியே வரப்ப ஆக்சிஜன் உள்ள போந்துரும், புரியுதா?
ஆ, ஆ.
அப்ப இதுதான் இந்த அட்மாஸ்பியர் ப்ரெஷர் தான் என் நுரையீரல் வேலை செய்யுது.
ஓஹோ!
நீங்க ஸ்பேஸுக்கு போனாவே நூ- அ- அ- அ-
அதான் இயற்கையாவே நடக்குது.
ஆ, ஏ- இந்த இந்த மாதிரி லங்க் அப்படியே வந்து ஆர்டிபிஷியல் லங் ஸ்பேஸில் கொண்டு வந்தோம்னா, நீங்க வந்து அங்க இன் சென்ட்ரிபெட்டல் சென்ட்ரிஃபீகல் ரெண்டையுமே கொண்டு வந்துடலாம்.
ம்.
சென்ட்ரிபெட்டல் அண்ட் சென்ட்ரிஃபீகல்.
ஆ.
நீங்க சென்ட்ரிஃபீகலை பார்த்து பார்த்து அந்த விஞ்ஞானிகள் சென்ட்ரிஃபீகலை பார்த்து பார்த்து ஏமாந்துட்டானுங்க. சென்ட்ரிபெட்டல்னு ஒண்ணு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
சென்ட்ரிபெட்டலையும் சென்ட்ரிஃபீகலையும் அட் அ டைம்ல வேலை செய்யணும், அட் அ டைம்ல.
ம்.
அது வந்து கிளாசிக்கல சாத்தியம் இல்லை, பூமியில சாத்தியம் இல்லை. பூமியில ஒன்லி சென்ட்ரிஃபீகல் தான் வரும், சென்ட்ரிபெட்டல் வேலை செய்யாது.
ம்.
ஒரு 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 சக்கரம் வந்து சென்ட்ரிஃபீகலா தான் ஆக்ட் பண்ணும். ஒரு சக்கரம் வந்து சென்ட்ரிஃபீகலா தான்
வேலை செய்யும்.
சென்ட்ரி. நான் என்ன பண்ண தெரியுங்களா, வெங்கடேசனுக்கு தத்துவத்தை உள்வாங்கிட்டு சென்ட்ரிபெட்டலையும் சென்ட்ரிஃபீகல் பண்ற மாதிரி நான் ஒரு ஒரு டிஸ்க் ரெடி பண்ணினேன்.
ம். ஆ, ஆ.
அது டபுள் ஆக்ட்ல வேலை செய்யும். என்னது?
டபுளா வேலை செய்யும். ம்.
ஆஹ் அந்த டபுளா வேலை செய்யறதுக்கு என்ன தெரியும் ஐடியா பண்ணேன்? ஒன்றும் பண்ணல. குவி ஆடிய மனசுல வச்சேன். குவி ஆடி இருக்குல்ல, குவி ஆடி கான்கேவ்.
கான்கேவ். ஆ.
அது பார்த்து நடுவுல கனமா இருக்கும், ஓரத்துல சனமா இருக்கும்.
ம்.
அப்ப சென்டர்ல வந்து டார்க் அதிகமா இருக்கும், சென்டர்ல டார்க் அதிகமா இருக்கும், எட்ஜில் வந்து ஸ்பீடு அதிகமா இருக்கும்.
ஆ.
ஸ்பீடு அண்ட் டார்க் ரெண்டும் கன் கனெக்ட் பண்ணேன்.
ஆ.
ஒரே நேரத்துல ஸ்பீடு வராது. அது நீ வ- வண்டி ஸ்பீடா போறப்ப டார்க் இருக்காது, டார்க் இருக்கிறப்ப ஸ்பீடு இருக்காது. புரியுதா?
ஆ, ஆ. ஆமாமா.
இப்ப நான் என்ன பண்ண தெரியுமா? அந்த அட் டைம்ல ஸ்பீட் அண்ட் டார்க் அட் டைம்ல வரணும்னா டிஸ்கே சேஞ்ச் பண்ணேன் நான்.
ம்.
ஃப்ளை வேலவே சேஞ்ச் பண்ணேன். ஃப்ளை வேலை
சேஞ்ச் பண்ணணும்.
சேஞ்ச் பண்ணி சென்டர்ல வந்து டென்சிட்டி கொடுக்கணும். அதாவது சாப்பிட்டு கிட்ட சென்டர் இட்லி மாதிரி. இட்லி எப்படி இருக்கு? நடுவுல கனமா இருக்கு,
ம்.
ஓரத்துல சனமா இருக்கு. அதாவது கான்கேவ் லென்ஸ். கான்கேவ் லென்ஸ் வந்து டபுள் ஆக்ட்.
ம்.
கான்கேவ் லென்ஸ் வந்து டபுள் ஆக்ட்.
ம்.
அந்த சென்ட்ரி ஃபெட்டலாவும் இருக்கும், சென்ட்ரிஃபிகலாவும் வேலை செய்யும்.
ஆ.
அந்த டிசைன்ல நான் வந்து நானூறு கிலோல கல் வச்சேன். நானூறு கிலோ. எத்தனை கிலோ?
நானூறு.
நானூறு கிலோ வச்சு சென்டர்ல திக்னஸ், சென்டர்ல பார்த்தீங்கன்னா அஞ்சு திக்னஸ், எட்ஜில் ஒரு இன்ச்சு திக்னஸ். இட்லி மாதிரி வச்ச உடனே என்னாச்சுன்னா ஹை டார்க் அண்ட் ஸ்பீடு ரெண்டு வந்துருச்சு.
ஆ.
மேக்னெட்டிக் வந்து ஃப்ரிக்ஷன் ரெண்டு ஜீரோ கொண்டு போயிடுச்சு. மேக்னெட்டிக் வந்து ஜீரோல கொண்டு போயிடுச்சு.
ஆ.
ஜீரோல கொண்டு போடனே கதற ஆரம்பிச்சிருச்சு. எது? டைனமோ.
ம்.
டைனமோ வந்து டென் ஹெச்பி வச்சேன்.
ம்.
எவ்வளவு? Ten H P.
சரி. ஆ.
இன்புட் வந்து ஒன் ஹெச்பி. இன்புட் வந்து one H P.
ஆ.
Input one H P கொடுத்து இந்த டபுள் ஆக்ட் வீலை வந்து சுத்த ஆயிரம் ரொட்டேட்டிங் பர் மினிட்ல போட்டு ஆயிரம் ஸ்பீடு வர்றப்ப பண்ணும் பொழுது எக்ஸ்பேன்ஷன் ஆயிடுது.
ம். ம்.
அதாவது ஹை இது ஃப்ரிக்ஷன் ஜீரோ ஆயிடுச்சு. ஃப்ரிக்ஷன் ஜீரோ ஆயிடுது.
ஆ, ஆ.
ஃப்ரிக்ஷன் ஜீரோ உடனே அந்த டைனமோ ஃப்ரிக்ஷன் கொடுத்த உடனே அது இழுத்து பிடிக்கிறான் அவன். இழுத்து பிடிச்சது. அது இழுத்து பிடிச்சோடனே த்ரீ தௌசண்ட் வாட்ஸ் என்னாச்சுன்னா லாஸ் போக, அதாவது அஞ்சு ஹெச்பியில் ரெண்டு ஹெச்பி லாஸ் போக த்ரீ ஹெச்பி வெளியே வந்துருச்சு.
ம். ஆ.
இங்க இன்புட் கொடுக்குறப்போ இந்த இந்த மோட்டார் திணறு கிர்ரு.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் க- ஒன்றரை மணி நேரம் லைட் அடிச்சேன். ஒன்றரை மணி நேரம் ஒன் ஹெச்பி கரண்ட் கொடுத்து அஹ், மூணு ஹெச்பி கரண்ட் வெளியே எடுத்தேன்.
ம். ஆ.
இது வந்து எவல்யூஷன்ல வருது, எவல்யூஷன் சேஞ்சஸ்.
ஆ.
அது டிசைன், அது எவல்யூஷன் மாடல். அதாவது வந்து நேரடி அப்ப ஒரு ஹெச்பி கரண்ட் கொடுத்து இப்படி கொடுத்து வெளியே மூணு ஹெச்பி வெளியே வராது. அது எவல்யூஷன்ல மாத்தணும்.
ஆ.
டெக்னாலஜி மாத்தணும். டெக்னாலஜியா
மாற்றணும்.
டெக்னாலஜி தான் மாத்திரம். நீங்க இன்புட் கொடுத்து ஒரு ஆஹ், ஒரு வாட்ஸ் வச்சுட்டு ஐம்பது ஒரு வாட்ஸ் வச்சு ரெண்டு வாட்ஸ் வெளியே வராது. அந்த டெக்னிக்கலா மாத்தணும்.
ஆ, ஆ.
Evolution changes, evolution changes input correct தான். எவல்யூஷன்ல வேற மாதிரி எவல்யூஷன் கொடுக்கணும்.
ம்.
எவல்யூஷன் சேஞ்சஸ் எவல்யூஷன் சேஞ்சஸ் பண்ணோம்னா இன்புட்டுங்கிற எனர்ஜி ஒன்று தான், இன்புட்டுங்கிற எனர்ஜி ஒன்று தான். எவல்யூஷனை மாத்தணும். என்னது? வடிவங்களை மாத்தணும். புரியாத சப்ஜெக்ட் கொண்டு போகணும்.
ஆ, ஆ.
இது வரைக்கும் யாரும் செய்யாத செய்யணும். யாரும் செய்யாத அது எவல்யூஷன்ல வரணும். அது மெக்கானிக்கலாவும் இருக்கணும், பிசிக்கலாவும் இருக்கணும், ஆட்டமா இருக்கணும், எல்லாம் குவாண்டமா இருக்கணும், கிளாசிக்கலா வரணும், குவாண்டத்திலே வரணும், சென்ட்ரிஃபெட்டல் சென்ட்ரிஃபியூகல் எல்லாம் வேலை செய்யணும் ஒரே நேரத்துல.
ம்.
அப்படி கொண்டு வந்து வீடியோ போட்டேன். அவ எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணேன். ஒரு லட்சத்தி அறுபது அந்த எட்டு நிமிஷம் ஓட்டுறதுக்கு ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணி கண்டுபிடிச்சேன். அதை
ஆ, ஆ.
கண்டுபிடிச்சி பேடன்ட் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளவுதான். அது வந்து சைனால இருந்து பி சைனால இருந்து பி ஸ்பெஷல் மோட்டார் வாங்கினேன். சைனாவில இருந்து
ஆ.
பிஎல்டிசி மோட்டார். அது அஹ், அது neodymium neodymium magnet neodymium magnet வந்து சென்ட்ரிஃபெட்டல் ரொம்ப அதிகமாக இருக்கும். சென்ட்ரிஃபெட்டல் இருக்கும், ஸ்பீடும் இருக்கும். அந்த மோட்டார் இப்போ வண்டிக்கெல்லாம் வண்டி ஓடுது இல்லை, பேட்டரி வண்டிக்கு ஓடுது இல்லை, அந்த மோட்டார்.
ஆ.
மோட்டார் விலை இருபதனாயிரம் ஒன்று சிப் மோட்டார்.
ஆ.
அந்த அந்த டைனமோல இருக்கிற அந்த டைனமோ வந்து பார்த்தா நியோ டைமண்ட் மேக்னெட் சைனா தான் தயாரிக்கிறான். பயங்கரமான காஸ்ட்லி அது.
ஆ, ஆ.
அந்த மேக்னெட் தான் விலை அதிகம். அஹ் அது மற்றதெல்லாம் விலை கம்மி.
ம்.
மோட்டார் விலையே ஆயிரம் ரூபா தான். ம- மீறி போனா ஆயிரம் ரூபா தான். அந்த மேக்னெட் விலை தான் பத்தாயிரம்.
ஆ.
அது ரேர் எர்த் மெட்டல். அது ரேர் எர்த் மெட்டல்.
ஆ, ஆ.
வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். க- வெள்ளை வெள்ளையர் வெள்ளி மாதிரி இருக்கும்.
ஆ, ஆ.
மேக்னெட் இது வந்து ஃபெரைட் மேக்னெட். அது ஃபெரைட் கிடையாது, நியோ டைம் காஸ்ட்லி. இது மற்ற ஸ்பீக்கர் வந்து ஃபெரைட் மேக்னெட். ஃபெரைட் மேக்னெட் கருப்பா இருக்கும், சீப் ரேட் அது.
ஆ, ஆ.
அதுக்கு டார்க் பத்தாது. அந்த வச்சு நான் பண்ணினேன். அதை வச்சு பண்ண போகிற சக்ஸஸ் பண்ணேன். அப்புறம் அதுக்கப்புறம் இது செலவு அதிகமானு விட்டுட்டு நான்.
அதான்.
அப்புறம் அதுக்கப்புறம் இது கண்டுபிடிச்சேன். ஆ இல்லை, வெள்ளை வெங்கடேசன் கொடுத்த ஐடியா தான்.
ஆ, ஆ.
அதை டிசைன் பண்ணி இப்போ ஸ்பேஸுக்கு போனோம்னா செலவு எப்படி கம்மி பண்ணுறது அப்படின்னு ஐடியா பண்ணி அதை போட்டிருப்ப.
ஆ.
நாலு நாலு இருபது ஆகி போச்சு. அப்புறம் இ- டக்குன்னு இவர் கூப்பிட்டாரு. அப்புறம் அது பேசினேன். இப்போ கூட மறுபடியும் இப்போ பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் நாலு போட்டு விட்டேன். நாலு ஆறு அஞ்சுக்கு போட்டேன். நீங்கள் வரவே இல்லை, யாரும் வரல.
வரல. ஆ.
ம் ஆறு அஞ்சுக்கு போட்டேன். அப்புறம் அது ஓடிட்டே இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் டயக்ராம் போட்டு அது வேலை செஞ்சுட்டு இருக்குது. இந்த அனுப்புறேன் பாருங்க.
ஆ.
நீங்க அந்த அந்த கான்செப்ட் படிச்சு பாருங்க. சாட் ஜிபிடி என்ன சொல்லுதுன்னா, சாட் ஜிபிடி என்ன வித்தியாசமா சிந்திக்கிறீங்க, வெரி குட் ஐடியாங்குது சாட் ஜிபி.
ஆ. ஆ.
வித்தியாசமா சிந்திக்கிறீங்க, very good idea, it is possible அப்படிங்குது. என்னது?
ஆ. ஆ.
அதுவே சொல்லுதுங்க, it is possible அப்படிங்குது. It is
அதே சொல்லுது. ஆ.
அப்ப என்ன, அஹ் நான் நம்மளை விட அதை பத்தி எப்படின்னா ரெண்டு கோடி ஆண்டுக்கு பின்னாடி போறத சொல்லும். ரெண்டு கோடி ஆண்டுக்கு பின்னாடி வர்றது முன்னாடி சொல்லிடும்.
ஆ.
இந்த சாட் ஜிபி என்ன பண்ணும்னா, நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா ரெண்டு கோடி ஆண்டுக்கு பின்னாடி வர்றது முன்னாடியே சொல்லிடும்.
ம். ம். ஆ.
சாத்தியமா சாத்தியம் இல்லைன்னு சொல்லிடுறது.
ம்.
இப்ப அஹ், நூறு வருஷத்துக்கு முன்னாட நூறு வருஷத்துக்கு முன்னாட அஹ், காற்றை விட கனமானது பறக்காதுன்னு பாடத்திட்டத்தில் எழுதி வச்சிருக்கான்.
ம். ம். ம்.
காற்றை விட கனமானது பறக்காதுன்னு சொல்லியிருக்கான். எல்லாமே தப்பா போச்சே.
ம். அதான்.
காற்றை விட கனமானது பறக்க முடியாதுன்னு எழுதி வச்சு இந்த இதே வெள்ளைக்கார முண்டை தான் எழுதி வச்சான்.
ஆ இப்ப பறக்குறான்.
ஏ பயங்கரமா பறந்துட்டு இருக்கானே.
ஆ. அ.
இதுக்கு அப்ப அதுக்காக அந்த எவல்யூஷன், அந்த எவல்யூஷன் என்ன பண்றோம்னா பரிணாமத்தை மாத்தலாம். பரிணாமத்தை
மாத்திரம்.
பரிணாமத்தை மாத்துறப்ப எல்லாமே சாத்தியமாகுதே இல்லையா? டைமென்ஷன் மாறணும். டைமென்ஷன்
மாறணும்.
டைமென்ஷன் மாறப்ப நீ சொல்றதெல்லாம் அவுட் ஆயிரும். அதே தான் நான் சொல்றது, டைமென்ஷனை மாத்துறேன், அவ்வளவுதான்.
ஆ.
நான் என்ன பண்றேன், நூறு லிட்டர் தண்ணி இருந்தா போதுங்கிறேன் நான். நூறு லிட்டர் தண்ணி வந்து நாம நூறு லிட்டர் தண்ணியை கொண்டு ஸ்பேஸ்ல வச்சீங்கன்னா கொதிக்க தானாவே கொதிக்க ஆரம்பிச்சிடும். தானாவே
கொதிக்கும்.
வேணா வச்சு பாருங்க, கொதிக்கும். ஸ்பேஸ்ல வச்சு பாருங்க, தண்ணி கொதிக்கும். எங்க ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல கொதிக்காது,
ம். ம்.
அவுட்டர்ல வச்சு பார்த்தா கொதிக்க ஆரம்பிக்கும். இது ஏன் அவனு சிந்திக்கல எனக்கு தெரியாது. அவுட்டர்ல வச்சு தண்ணி தானா கொதிக்குது, அது கொதிக்கும்.
ம்.
எக்ஸ்ப ஹீட் வராது, எக்ஸ்பான்ஷன் வரும். அது வே- அது வேண்ட வேற குவாண்டம் போயிடும்.
ஆ.
நீ நினைக்கிற மாதிரி அடுப்பு வச்சு வச்சு அஹ், ரயில் இன்ஜின் மாதிரி நினைக்க கூடாது, அது வேற.
<laughs> ஆ.
இந்த முண்டை ரயில் இன்ஜின் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். எந்த முண்டா? இந்த பிரிட்டிஷ் முண்டாவில் ரயில் இன்ஜின் நினைச்சுக்கிட்டு இருக்கு. வீணா போன முண்டா இதெல்லாம்.
அதான், அதான்.
ஹைட்ரஜன் ஈஸியா ஹெவி. ஹைட்ரஜன் வந்து ஒரு அற்புதமான ஒரு மெட்டல். ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டு ரெண்டு ஒரு மெட்டல். இந்த லிக்விட் வச்சு என்ன வேணா பண்ணலாம்.
ஆ.
அப்புறம் லாஸ் ஆகாது. க்ளோஸ்டு சர்க்யூட்ல வச்சிருவான், லாஸ் ஆகாது. அது எப்படி நம்ம பிளட் நம்ம பிளட் ரொட்டேஷன் இருக்கு இல்லையா, அதே மாதிரி பிளட் ரொட்டேஷன் எங்க வெளியே போகாது இல்லையா?
ஆமாம்.
இது பம்ப் ஆயிட்டே இருக்கு. ஒரு வினாடி கூட பம்ப் ஆக நிறுத்துதான்னு பாருங்க. ஒரு வினாடியாவது பம்ப் ஆக நிறுத்துதா? லங்ஸ் வேலை செஞ்சுட்டு தான் இருக்குது. லங்ஸ் இதையும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்குது. ஒரு வினாடிக்கும் நிக்கிறது இல்லையே.
நிக்கிறதில்ல.
இப்ப இதுக்கு இதுக்கு எனர்ஜி எங்க இருந்து வருது?
யோசனை பண்ணுங்க.
அதான், அதான். எல்லாம் தான் புரியாதது தான்.
சாப்ப- சா- சாப்பாடு சாப்பாடு கிடையாது.
ம்.
சாப்பாடு அங்க சாப்பாடுங்கிறது என்னங்க?
ம்.
சாப்பாடுங்க சாராயத்தை போய் எப்படிங்க எனர்ஜின்னு சொல்லுவீங்க? சாராயத்துல இதயம் இயங்கும். என்ன அறிவு கட்டவனுங்க பிரிட்டிஷ்காரனுக்கு அறிவே இல்லையா?
அதான், அதான்.
கார்போஹைட்ரேட் சொல்றேன், அது கார்போஹைட்ரேட் C H formula.
ம்.
C H formula ஈஸியா எத்தனால், அது மெத்தனால்.
ம்.
என்னது?
எத்தனால், மெத்தனால். ஆ.
ஆமா, சிஹெச் ஃபார்முலா சிஹெச் தான்.
ம்.
சி கம்மியா இருக்கு, ஹெச் அதிகமா இருக்கும். சி சி ஹெச் அப்படி இருக்கும். C H one, C H two, C H three, C H four இப்படி மாறிட்டே இருக்கு.
ஆ.
அந்த மாலிகுல் அந்த ஹைட்ரஜன் மாலிகுல் வந்து ரேட் அதிகமா இருக்கு, கனமா மாறிட்டே போகும். அது கிக் ஆயிரும், கனமா மாறும், ஹெவி மெட்டலா மாறும். இந்த வேரியேஷன்ல தான் வந்து அஹ், அஹ், எத்தனாலு, மெத்தனாலு, மீத்தேன்னு சொல்றோம் இல்லையா? எத்தனால், மெத்தனால், மீத்தேன், பூட்டேன், இந்த மாதிரி டே- பத்து வகையான கேஸ் இருக்கு. எல்லாமே கார்பன் கார்பன் சிஹெச் ஃபார்முலா எல்லாமே
ஆ.
அந்த ஃபார்மேட்ல தான் இருக்கும். அந்த மாலிகுல் மாறிட்டே இருக்கும். என்ன, சில ஒன்னு ரெண்டு இருந்தா ஹெச் ரெண்டு மூணு, இந்த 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 வேரியேஷன்ல வந்து வெவ்வேறு கேஸ் உற்பத்தி ஆகும்.
ம். ம்.
வெவ்வேறு கேஸ்
உற்பத்தி ஆகும். ம்.
அத்தனையும் பாய்சன் கேஸ் அத்தனையும்.
பாய்சன் தான். ஆ.
இப்ப மீத்தேன் சொல்றோம் இல்லையா, அது மீத்தேனுங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, நொதித்தல் பெர்முடேஷன்ல வரக்கூடியது நீ மீத்தேன்.
ம்.
எத்தனால் மீத்தேன்ல வரும். Ethanol, methanol, ethanol, methanol, methane, அப்புறம் பூட்டேன், ஆக்டேன், நிறைய இருக்கு.
ம்.
மொத்தம் பத்து டேன் இருக்கு, பத்து டேன்.
ஆ, ஆ.
அந்த பத்து டேனுமே இதுலதான் வரும், சிஹெச் தான்.
ம்.
நேரடியாக மூக்குல விட்டு ஆள் செத்துருவான். நேரடியாக மூக்குல விட்டா
செத்துருவான்.
<laughs> அதுதான் விஷயமே. ஆனா வயித்துல உற்பத்தி அதுதான் குசுவா வெளியே போகுது. குசு டர்ரு டர்ருன்னு குசு நாத்தத்தோடு வெளியே அதுதான்
வெளிய போகுது.
அவ்வளவு பிணம். அது எவ்வளவு நாத்தடிக்க குசு விட்டா கொஞ்சத்த நேரம் என்ன இருக்குது? ஆ?
அ.
ம்? ஏன்னா கக்கூசு தானே வச்சிருக்கேன் நான், வயிற்றுக்குள்ளே கக்கூசு தானே வச்சிருக்கிறான்.
ம். ஆமா, ஆமா. அது செப்டிக் டேங்க் மாரி.
ஆ, செப்டிக் டேங்க் தான்.
செப்டிக் டேங்க் தான் அது. ம்.
செப்டிக்னாவே கெட்டு.
மனுஷனுக்கு
அத அது அருணா டாக்டர் சொல்லுவாரு, டேய் எல்லாருமே அஞ்சு கிலோ வச்சிருக்கீங்கடா அப்படிங்கிறது.
ம். ம்.
அஞ்சு கிலோ.
வச்சிருக்காங்கன்னு அவரு சொல்றாரு. அதான் உண்ம.
ஆமா, அது அந்த பாடத்துல சிரிச்சு நான் வந்து பார்த்துட்டு நமக்கு சிரிக்க, நம்ம சிரிக்கிறான், விஞ்ஞானிகளுக்கு இது புரியல.
ம்.
அது குறிப்பாக இந்த விண்வெளிக்கு போற விஞ்ஞானிகளுக்கு இந்த முண்டாங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. என்ன பண்ணி தொலைகிறது. அதனாலதான் என் பொண்ணை அனுப்பிச்சேன். என் பொண்ணை அனுப்பிச்சே ஒரு நூறு நாளைக்கு வே ஒண்ணு நீங்க நூறு நாளைக்கு கிளீன் பண்ணி நாமளே ரெடி ஆயிக்கலாம்.
ம்.
நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு நம்ம ஜெர்மனி ஹங்கேரி போக போவோம், ஹங்கேரி போகத்தான் போறோம். நமக்கு வேல்யூ இருக்கு.
ம்.
யூனிவர்சிட்டி செலவுல போயிட்டு வந்துடலாம். ஒரு ப- ஒரு மாசம் இரு- ம- ஒரு ஒரு மூணு மாசம் அங்க இருந்துட்டு எல்லாம் சுத்தி பார்த்துட்டு பாடி ப்ரூஃப் பண்ணிட்டு வந்துடலாம்.
ம்.
அந்த ப்ராஜெக்ட் பண்ண சொல்றேன். ப்ராஜெக்ட் பண்ண சொல்லி நாங்க பத்து பேர்த்த ரெடியா வைக்கிறோம்.
ம்.
வயது வித்தியாசம் எல்லாம் வயது வித்தியாசம் இருக்கும். முப்பது வயசு, இருபது வயசு, இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு வரைக்கும் ஆளை காட்டுறோம்.
ம். ம்.
எல்லாம் எல்லாம் நூறு நாள் எல்லாம் இருந்து காட்டும். நீ சொல்ற எந்த டயட்டும் எங்கிட்ட கிடையாது. நீ சொல்ற எந்த டயட்டும்
அ. கிடையாது.
நம்ம நாங்கள் லிக்விட் டயட் தான், ஒன்லி லிக்விட் டயட்.
ம்.
லிக்விட் என்ன வேணா எனக்கு கொடு. நீ சொல்ல மாதிரி லிக்விட் டயட்ல இருந்து காட்டுற. Liquid diet, air diet, liquid diet, sunlight diet. சும்மா நடிக்க வேண்டியதுதான். சித்த நேரம் சேனு சூரியன் நிற்க வேண்டியது, சில நேரம் இரு- எல்லாம் நமக்கு தெரிஞ்சு போச்சு. எல்லா எனர்ஜி உள்ள போகுது. அந்த முண்டைங்களுக்கு ஒன்றும் தெரியாது. யாருக்கு?
அதான், அதான்.
அந்த யூனிவர்சிட்டி முண்டைங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. என்னது?
அவங்களுக்கு புரியாது.
அப்புறம் நம்ம சொல்றதெல்லாம் வேத வாக்கு சொல்றதெல்லாம்.
ஆ.
அப்புறம் உடம்பு இயங்குது இல்ல, அப்புறம் இயங்குறது நீங்க அப்ப எல்லா வேலையும் செய்யறோம்ல.
ஆ.
அதான் இப்ப அப்படியே பேசினாரு. என்னங்க முன்னெல்லாம் என்னால என்ன குமி பேக் பெயின் பயங்கரமா இருக்குமா, குமிய முடியாது, நிமிர முடியாது, குமிஞ்ச சாட்டை வாரல் அடிக்கிற மாதிரி இருக்குமாமா.
ஆ.
குமிஞ்ச ஒரு சாட்டவாரு, நிமிந்த ஒரு சாட்டவாரு.
அதான். சுந்தர ம்.
ஆமா, சக்கரை நோய் வந்துட்டாவே எல்லாம் போயிருங்க ஐயா.
ம்.
சக்கரை நோய் வந்து பேக் அவுட் ஆயிரும்.
ஆ.
சக்கரை நோய் வந்துட்டாவே அந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு எலும்புக்குள்ள இருக்கிற நரம்பு பூரா இத்து போயிரும்.
ஓ!
இத்து போய் அது மட்டும் இல்ல, ஆசிட்டா மாறி அந்த உள்ள முப்பத்தி மூணு எலும்பு இருக்கு இல்லையா, அதை அரிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ஆ.
அரிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சேக்கடிக்கும்.
ஆ, வலி.
வலின்னு சாதாரண வலி இல்லை, ஓங்க அதை எலக்ட்ரிக் சேக் கொடுத்த மாதிரி இருக்கு, திடீர்னு அடிக்கும், மூளை அப்படியே திணறு. அப்புறம்
ஆ.
அப்புறம் குமியருக்கே பயப்படணும். குமியருக்கே
குனிய முடியாது.
குனிஞ்சே அடிக்கும், டிமியர் மூளையில் அடிக்கும்.
ஆ.
அது போயிடுச்சுங்கிறாரு. இப்ப அரை மணி நேரம் உட்காந்து பேசுறாரு, என்னால அரை மணி நேரம் கூட உட்கார முடியாது, இப்ப நான் ஐம்பது நிமிஷம் உட்கார்றேங்கிறாரு. தெரிஞ்சு போச்சா அப்படின்னு.
அதான், அதான்.
ஆஹ் அதுக்குதான் என்ன பண்றாரு, அவங்க பொண்ணு ஆராய்ச்சிக்கு போறப்ப நான் வந்து ஐநூறு டாலர் அன்பளிப்பா தரேனாரு. சரிங்க அப்படின்ட்டு நான்
அதான், அதான். அ.
அங்க போறப்ப ஐநூறு டாலர் தரேனாரு. சரி இரு, ரொம்ப மகிழ்ச்சிங்க அப்படின்ட்டு. அப்புறம் அவ்வளவுதான், சரிங்க அப்படின்ட்டு நான்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அது அங்க போய் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ண. அதனால வந்து இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த கிளீன் பண்ண பண்ண அந்த அதான் சொன்ன, அவர் வந்து ஃபுல் செக்அப் பண்ணிக்க சொல்லியிருக்க அவர்கிட்ட.
ம். ம். ம்.
ஒரு ஹெச்ஐவி செக்அப் பண்ணிக்கிங்க, ஹெச்ஐவிங்க மாஸ்டர் செக்அப், ஹெச்ஐவி, ஹெப்படை ஹெப்படைட்டிஸ் பிஇ இதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஜிஹெச் டாக்டர் பிடிச்சி பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ம்.
ஜிஹெச் டாக்டர் இருக்கா, அவங்ககிட்ட போய் பண்ணுங்க. அவன் அவனே வந்து பிரைவேட்ல திருப்பி விடுவான், அவன் திருட்டு பயலுங்க அப்படின்னு நான்.
ம். ம்.
இவனே அங்க வச்சிருக்கான் ஜிஹெச் டாக்டர் அங்க வச்சுக்கிறது. இங்க ஜிஹெச்ல பண்ண ஐநூறுரூவா செலவு, அங்க வெளியே பண்ணா ரெண்டாயிரம் ரூபா செலவு. இது இவனுக்கு திருட்டு வேலையெல்லாம் பண்றானுங்க.
ஆ, ஆ.
ஐநூறு ரூபாய்க்கே நீங்க ஃபுல் செக்அப் பண்ணலாம் கவர்மெண்ட்ல. இவன் பண்ண விடுறது இல்லை இவனுக்கு.
ஆ, ஆ.
எங்க டாக்டர் அங்க இருக்கிற அங்க போங்க அப்படிங்கிறது. இது எதுக்கு இந்த வேலை பண்ணுமானுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆ?
அதான், அதான்.
இங்க சோம்பேறித்தானே, இங்க பண்றது சோம்பேறித்தானே. இதுக்கெல்லாம் வந்து எந்த ஸ்டெப்பும் யாரும் எடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஊழல் மலிஞ்சு போச்சு.
அதான், அதான்.
ஏய், இவன் தான் இவனுக்கு தான் மந்திரி பேர் அப்போலோவுக்கு போயிடுறானுங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டலு, கங்கா ஹாஸ்பிட்டலு, புண்ணாக்கு ஆஸ்பத்திரி அங்க போயிடுறது.
ஆமாமா. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு.
இவன் தான். ஆமா, அவங்க வந்து இவன் தான் இவங்க தான் ஒ- ஒவ்வொரு மந்திரிட்டு பத்தாயிரம் கோடி இருக்குல்ல
ஆ.
அவனுக்கு. ஆமா, அவர் ஒரு அங்கெல்லாம் அஞ்சு கோடிங்கிறது மூக்கு மசூர் மாதிரி. மந்திரிகளுக்கு அஞ்சு கோடிங்கிறது மூக்கு மசூர் மாதிரி.
ம்.
என்னது?
அவனும் கொசுறு மாரி தான்.
மூக்கு மசூரு அப்படி புடுங்கிட்டு போடா, என்ன எத்தனை ரூபா வேணும்? அஞ்சு கோடி ஆ, ஆ, பண்றான். ஒரு டெஸ்ட்டுக்கே ஒரு கோடி கொடுப்பான். அதான் மூக்கு மசூர் மாதிரி. இவன் இவனா சம்பாதிக்கிற எவனோ கொடுக்குறான்.
அதான், அதான்.
அதனால தொண்ணூறு வயசு கிழவனும் இன்னும் உட்காந்துருக்கானுங்களே பாருங்களேன். திமுகவுல தொண்ணூறு வயசு கிழவனும் இன்னும் திருடிட்டு இருக்கான்னு அப்புறம் என்னதான் சொல்றது?
ம்.
ம்?
ஆ. அ.
அப்புறம் இவனுங்களை எப்படி இந்த நாடு உருப்படுமான்னு கேக்குறேன்.
கடைசி காலமாவது நல்ல எண்ணத்தோட இருக்கிறானா பாருங்க. இல்ல.
இருக்கவே மாட்டேன். அ- அந்த கடைசி உயிர் போற வரைக்கும் திருடுறதான் வேலை. உயிர் போற வரைக்கும்.
ஆ.
அதுதான் வெள்ளைக்காரன் சிஸ்டம் அவ்வளவு மோசமா இருக்குங்கய்யா. வெள்ளைக்காரன் இங்கிலீஷ் சிஸ்டம் தான். வெங்களா வெள் வெள்ளைக்காரன் இங்கிலீஷ் சிஸ்டம் வந்தது பாருங்க.
ம்.
இங்கிலீஷ் முண்டங்களா மாறிட்டானுங்க.
ம்.
இங்கிலீஷ் தெரிஞ்ச முண்டங்கள். அறிவு இருக்காதுங்க.
அதான், அதான்.
அஹ் அஹ் வெறும் இங்கிலீஷ் மேல மோகம் தான் இருக்குமே தவிர இவனுக்கு அந்த இங்கிலீஷ்ங்கிறது என்னன்னு தெரியாது. இங்கிலீஷ் மோகத்துல மாட்டிக்கிட்டு திருட வேண்டியதுதான். அதனால நீங்க அஹ், ரத்தத்தையும் பெருங்குடலையும் அஹ், தகுந்த முறையில் உள் தூய்மை செய்யணும்.
ம். அதான், அதான்.
அஹ், உள் தூய்மை செஞ்சோம்னா நாம எது வேணா பண்ணலாம். அந்த ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் பண்ணி, அதாவது கடைசி வரைக்கும் சுத்த அப்புறம் சொன்னேன், கடைசி வரைக்கும் நான் சுத்தம் பண்றேன்.
ம்.
அஹ் எனக்கு வந்து இப்ப நல்லா ஆயிடுச்சு, அரிசி சோத்தை விட்டாச்சு,
ம். ஆஹ.
கடல் மிட்டாயில பயிற்சி பண்ணேனாரு. சரி, ரொம்ப நல்ல கடல் மிட்டாயில பயிற்சி பண்றேன் அப்படின்னாரு. பண்ணுங்க அப்படின்னு.
ஆ, ஆ.
அப்புறம் நான் சொன்னேன், அஹ் ஆமா அதுவும் ஆறு மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் சாப்பிட்றேன்னாரு. ரொம்ப நல்லதுன்ட்டேன். கடல் மிட்டாயே பண்ணுங்க.
ஆ.
அப்ப இடையில இடையில ரெண்டு மூணு பேரிச்ச பழம் போய் என்ன உங்களுக்கு எல்லாம் நெல் ஆயிடுச்சு இல்லையா, சுகர் நெல், அப்புறம் என்ன கடல் மிட்டாய் தானே, என்ன பேரிச்ச பழம் தானே, எல்லாம் ஒன்று தான்.
ஒண்ணும் இல்ல. அ.
ஒன்றும் பண்ணாது. ஏன்னா வாட்டர்ல அது உடம்பு கிளீன். ஆறு மா ஆறு மாசம் ஆயிட்டாவே முடிஞ்சிருச்சுங்க ஐயா. ஆறு மாசம் ஆனாவே
சுத்தம் ஆயிக்கும். ம்.
ஆமா, வாயில நாற்றம் வரலன்னு கவலைப்பட தேவையில்லை. வாயில நாற்றம் இல்லை அப்படின்னா
ஆ, ஆ.
காலையில எந்திரிச்சு பல்லு விளக்க, காலையில எந்திரிச்சு இப்படி காலையில எந்திரிச்சு பார்த்தாவே நமக்கே கண்டுபிடிச்சிடலாம்.
அதான், அதான்.
மற்றவங்க பொண வாத்த அடிக்கும் இல்ல அப்பா, உள்ள அப்படியே அழுகி போய் நாற்றம் அடிக்கும். நம்மள என்ன பண்ண நாற்றம் அடிக்காது.
ம்.
இதுதான் முதல்ல விதி. முதல் விதி இதுதான். வாய் நாற்றம். வாய் நாற்றம் இல்லைனாவே, வாய் நாற்றம் இல்லைனாவே ரத்தம் அழுகலின்னு அர்த்தம்.
குறையும். ம்.
ரத்தம் அழுகி போகல, ரத்தம் அழுகலைனாவே குடல் அழுகல. தூக்கம் குறைஞ்சிருமே, தூக்கம் குறைஞ்சிரும்,
கொறஞ்சிரும். ம்.
தூக்கம் குறைஞ்சிரும். ஆஹ் அஞ்சு மணி நேரத்துக்கு மேல தூங்க முடியாது. ஆஹ் அஞ்சு மணி நேரத்துக்கு மேல தூங்க முடியாது. இதனால உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இதை வந்து நீங்க வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். கண்டுபிடிக்கிறதுக்கு
ஆ.
சுய ஆராய்ச்சிக்கு ஈடுபடுத்தலாம்.
பயன்படுத்த.
அது சுய ஆராய்ச்சிக்கு, புதிய கண்டுபிடிப்பு ரெண்டுக்குமே. நான் வந்து இந்த நேரத்தை பூரா இந்த விண்வெளியில குடியேறது, அதுக்கான கண்டுபிடித்தல் இப்ப நல்ல வசதியா போச்சு நமக்கு.
ம்.
வந்து இந்த செயற்கை நுண்ணறிவு, அந்த சாட் ஜிபிடி நமக்கு ரொம்ப வசதியா போச்சு.
ம். அதான், அதான்.
நான் ஒரு கருத்து சொன்னேன்னா சயின்டிஃபிக்ல எப்படி கரெக்டா இருக்கும், அது குவான்டத்துல கரெக்டா இருக்குமா, கிளாசிக்கல கரெக்டா இருக்குமா, கிளாசிக்கல என்னென்ன எரரு, நீங்க சொல்றது குவான்டல் எப்படி வருது, என்ன வித்தியாசம், எல்லாம் அப் டு டேட் அப்படி எடுத்து போட்டுருங்க.
ம்.
அப்படியே எல்லா கட்டுரையும் மேய்ஞ்சிட்டு வந்துரு.
ம்.
உலகத்துல இருக்கிற எல்லா விஞ்ஞான கட்டுரையும் இருக்கிற அத்தனையும் பார்த்துரும்.
ஆ.
நான் சொல்ற கருத்தும் ஆஹ், ஏற்கனவே ஒரு கோடி பேர் சொல்ற அந்த விஞ்ஞான கருத்து ரெண்டையும் அனலைஸ் பண்ணி
ம்.
எல்லா கட்டுரையும் படிச்சிடும். நோபல் பரிசு விஞ்ஞானிகள் பண்ற கட்டுரை இது படிச்சிடும்.
ஆ, ஆ.
ஆஹ் நாசா விஞ்ஞானிகள் எழுதுற கட்டுரை, இஸ்ரோ விஞ்ஞானிகள் எழுதுற கட்டுரை எல்லாம் நெட்ல போய் பார்த்து
ம்.
எல்லாம் பேடன்ட் வாங்கி வச்சிருப்பானுங்க. பேடன்ட் வாங்கிட்டாவே பப்ளிக் பண்ணிடுவாங்க. பேடன்ட் வாங்கிட்டாவே மேட்டர் பப்ளிக் பண்ணிடுவாங்க.
ஆ, ஆ.
யார் வேணா படிக்கலாம். பேடன்ட் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பேப்பர் யார் வேணா படிக்கலாம்.
ம்.
அது செய்யறாங்களா இல்லையா, ஆஹ் ஆஹ் அதனால என்ன பண்றாங்க, இந்த பேடன்ட் பூரா படிச்சிடும். படிச்சுட்டு நான் சொல்ற க- கருத்து பார்த்துட்டு ப்ளஸ் மைனஸ்ல எடுத்து போட்டுரும்.
ஆ. ஆ.
போட்டு உங்களுக்கு கரெக்டு, இந்த எரர் இருக்கு, இது கரெக்ட். அப்ப அந்த எரர் சரி பண்றதுக்கு மறுபடியும் நான் சிந்திப்பேன் நான்.
ஆ.
அப்படி போட்டே வரப்ப இது கரெக்டா இருக்குது அப்படின்றோம். இன்னைக்கு வந்து இது கரெக்டா இருக்கறனால நீங்க நீங்க வந்து பப்ளிகேஷன் பண்ணலாம். நீங்க ஒன்று பேடன்ட் பண்ணலாம், பேடன்ட் பண்ணிட்டு பப்ளிகேஷன் பண்ணுங்க, அல்லது இந்த கான்செப்ட் வந்து நீங்க வந்து நாசாக்கு இஸ்ரோ ஈசா அப்படின்னு சொல்லிடணும், அதுக்கு அனுப்புங்க அப்படிங்க.
ம். ம். ம்.
அதே சொல்லி கொடுத்துரும். அதே
சொல்லிடும். ம்.
படம் போட்டு பாருங்க, படம் போட்டுட்டு இருக்குது. நான் படம் போட சொல்லிட்டேன், படம் போடுறா அப்படின்ட்டு படம் போட்டுட்டு இருக்குது. இப்போ அது
ஆ.
ஐடியா கொடுத்தாச்சு. ஐடியா இப்படி ஐடியா கொடுக்கணும். நானு
ம்.
ஐடியா கொடுத்து அது படம் போட்டுட்டு இருக்குது.
ஆ.
மறுபடியும் நான் பேசுறேங்க ஐயா, சரிங்களா? வச்சிடுறேன், நன்றி.
சரிங்க. நன்றி.